அப்பெல்லாம் அந்த கா கறி வெட்டுறாங்கல்ல, அந்த கறியை வந்து உப்பு கண்டம்னு சொல்லுவாங்க. போட்டு அந்த கயிறில் போட்டு கோத்து காய வச்சு, உப்பு போட்டு காய வச்சு, கருவாடு மாதிரியே காய வச்சு வீட்டில் சேர்த்து வச்சு மொத்தமாக வச்சிருந்தே சாப்பிடுவாங்களாம். அதான் ஒரு ஆடை வெட்டி என்ன ஒரே நாள்லயே சாப்பிட முடியும்? இந்த செம்மறி ஆடை இப்படி வெட்டினாங்கன்னா நீங்க வெட்டின அன்னைக்கே அங்கேயே சமையல் பண்ணி அங்கேயே காலி பண்ணுவாங்க. அதுக்கு மேலே அதை வச்சிருக்க மாட்டாங்க. ஹெல்த் ஆஸ்பெக்ட்லையும் இந்த பலிகளில் கவனமாக இருந்துக்கிறாங்க. அது கோழியாக இருந்தாலும் பன்றி, ஆடு, மூன்று இதை பார்த்தேன். மாடெல்லாம் கொடுத்த மாதிரி நான் பார்க்கலாங்க. நான் பார்த்த வரை அங்கே இந்த மூணு ஐட்டம் தான் கொடுத்தாங்க. அது எல்லாமே வந்து அந்த தொண்டையை அறுத்து ஃபுல்லாக போட்டுடுறாங்க கீழே. போட்டால் அது பாட்டுக்கு ரத்தம் வடிஞ்சிட்டு கிடக்குது. அந்த மிருகம் துடிச்சிட்டு தான் இருக்கு. அந்த ரத்தம் ஃபுல்லாக வடிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எடுத்து அப்புறம் தோலை எல்லாம் க்ளீன் பண்ணி கறியை வெட்டுறாங்க. இது வந்து இஸ்லாமியர்கள் என்னவோ நாங்கள் தான் ஸ்பெஷலாக பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இப்போ இந்த சொ சொள்ளமாடன் கோயில் எல்லாம் பல நூற்றாண்டுகளாக இப்படிதான் வெட்டி வெட்டி வெட்டிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிங்களேன். சுடலமாடன் கோயில் இல்லை, கருப்புசாமி கோயில், எல்லா கோயில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா.